நானும் நீயும் நாம் அவர் ஆக வேண்டும். ஒரு செயல் இறை அர்ப்பணமாக செய்யப்படும் போது அதிலுள்ள நன்மை, அதிநன்மை, அதீதமான நன்மை மூன்றும் ஒன்றாகி விடுகிறது. முதலில் நீ நான் என்பது நாமாகி விடுகிறது. அதன்பின் நாம் என்பது இறைவனாகிறது. ஆத்மா பரமாத்மாவின் ஒரு பகுதியாகி இறுதியில் பரமாத்மாவாகவே ஆகிவிடுகிறது. ஓம் தத் சத் எனும் மந்திரத்தின் உண்மையான பொருள் இதுதான். நேற்றாக இருந்தது, இன்றாக இருப்பது, நாளையாக இருக்கப் போவது ஓம் தத் சத். அங்கே அவன் என்பதும் நான் என்பதும் எப்போதும் இருக்கிறது. சாதனையும் எப்போதும் இருக்கும். சூரியனும் அதன் கதிர்களும் ஒருபோதும் பிரியாதிருப்பதைப் போல எந்த சந்தர்ப்பத்திலும் சாதகர் சாதனை செய்யாமல் இருக்கக்கூடாது. சாதகர் ஒருவர் இடைவெளி விடாமல் சாதனை செய்யும் போது தான் அவர் ஓமுடன் ஒன்றாக இருப்பதாக கூற முடியும். உலகின்ப நாட்டத்தை குறை, கடவுட்பற்றை அதிகரி. ஒழுக்கமான வாழ்க்கை மற்றும் தனக்கான கடமையை செய்வதன் மூலம் இதயத்தின் மாசுகள் கழுவப்பட வேண்டும். களைப்பும் பலவீனமும் மிக்க ஒரு காலம் வரலாம். அப்போது பின்வருமாறு பிரார்த்திக்க வேண்டும். இறைவா, நடப்பவை என் சக்திக்கு அப்பாற்பட்டு விட்டன. முயற்சி செய்ய முடியாத அளவிற்கு நான் பலவீனன் ஆகிவிட்டேன். எனவே இறைவா, எனக்கு பலம் அருளுங்கள். முதலில் மனிதனின் முயற்சிகளை இறைவன் தூரத்திலிருந்து கவனிக்கிறார். எதைப் போல? வினாக்களுக்குரிய விடைகளை மாணவர்கள் எழுதும்போது எட்ட நிற்கும் ஆசிரியரைப் போல். அதன்பின் மனிதன் போகத்திற்குரிய பற்றுகளை உதறிவிட்டு சேவையிலும் நற்கருமங்கள் ஆற்றுவதிலும் ஈடுபடும்போது ஊக்கமளிக்கும் வகையில் இறைவன் அருகே வருகிறார். ஒளியை பாய்ச்ச மூடியிருக்கும் கதவு எப்போது திறக்கும் என காத்திருக்கும் கதிர் கதிரவனைப் போலவும், தனது எல்லையையும் எஜமானின் உரிமைகளையும் அறிந்துள்ள வேலைக்காரனைப் போலவும் இறைவன் இருக்கிறார். தனது வருகையை அறிவிப்பவர் அல்லது கதவை தட்டுபவர் அல்ல இறைவன். அவர் வெறுமனே காத்து கொண்டிருக்கிறார். வீட்டுக்காரர் கதவை லேசாக திறந்தவுடன் சூரிய ஒளி அடுத்த நொடியே பாய்கிறது. உள்ளே உள்ள இருளை ஓட்டுகிறது. இறைவனின் உதவியை நாடும்போது அவர் கைகளை நீட்டிய வண்ணம் மனிதனின் பக்கத்திலேயே தயாராக இருக்கிறார். எனவே மனிதனுக்கு எது தேவையெனில் வழிபடுவதற்குரிய விவேகமும் அவரை அறிந்து கொள்வதற்குரிய ஞானமுமே தேவை. ஓம் ஸ்ரீ சாய்ராம். நன்றி.